இருக்கிறீர்களா?
இயேசு கிறிஸ்து உங்களை ஒதுக்க மாட்டார்.
இயேசு கிறிஸ்து உங்களை ஒதுக்க மாட்டார்.
இன்னைக்கு மனிதர்கள் காசு பணம் இருக்கும் போது, நீ செல்வந்தனாய் வாழும் போது, நீ நல்லவனாய் வாழும் போது, நீ வாரி வாரி கொட்டும் போது
இன்றைக்கு மனிதர்கள் காசு பணங்கள் இருக்கும்போது, நீ செல்வந்தனாக வாழும்போது, நீ நல்லவனாக வாழும்போது, நீ வாரி வாரி மக்களுக்கு இறைக்கும் போது
மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள்.
மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள்.
இது எல்லாவற்றையும் நீ இழந்தால் நீ தனிமையாக வாழ்வீர்.
நீ எல்லாவற்றையும் இழந்து போன போது, நீ தனிமையாக வாழும்போது, இயேசு கிறிஸ்துவோ உன் காசையோ, உன் பணத்தையோ, உன் வீட்டையோ, உன் படிப்பையோ,
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உன் காசோ, உன் பணமோ, உன் வீடோ, உன் படிப்போ, அது எதுவும் இயேசு கிறிஸ்து இயேசு கேட்கவில்லை.
அதை எதையும் இயேசு எதிர்பார்க்கவில்லை.
அவர் என்ன கேட்கிறார் என்றால், மனிதன் நீ மனம் திரும்ப வேண்டும், நீ புதிய சிருஷ்டியாக மாற வேண்டும்.
அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், மனிதன் நீ மனம் திரும்ப வேண்டும், நீ புதிய சிருஷ்டியாக மாற வேண்டும்.
என்னிடத்தில் வாருங்கள், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே,
என்னிடத்தில் வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்,
என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன்.
நான் உன்னை இளைப்பாறுதலை தருகிறேன்.
இப்படியாகவே இயேசு கிறிஸ்து
இப்படியாகவே இயேசு கிறிஸ்து
ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்.
ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்.
திரளான ஜனங்கள் ஒரு விபச்சாரி ஸ்திரீயை அவர் இடத்துல வந்து கொன்று அவர் இடத்துல எடுத்துட்டு வந்து போட்டார்கள்.
திரளான ஜனங்கள் ஒரு விபச்சார ஸ்திரியை அவர் இடத்திலே வந்து போட்டார்கள்.
ஆனால் அவர் கேட்கிறார்கள், இவர் தவறு செய்தால், இவர் விபச்சாரி ஸ்திரீ, வேதத்தின் பிரகாரம் சட்டத்தின் பிரகாரம் இவளை கல்லாலே அடித்துக் கொல்ல வேண்டும்.
அவர்கள் கேட்கிறார்கள், இவள் தவறு செய்தால், இவள் ஒரு விபச்சார ஸ்திரீ, வேதத்தின் பிரகாரம், சட்டத்தின் பிரகாரம் இவளை கல்லால் அடித்துக் கொல்ல வேண்டும்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ அமைதியாகவே ஒரு இடத்துல அமர்ந்து அந்த விரலாலே அந்த இடத்தை எழுதினார்.
ஆனால் இயேசு கிறிஸ்து அமைதியாகவே ஒரு இடத்தில் அமர்ந்து அவருடைய விரலினாலே தரையில் அவர் எழுதினார்.
அந்த விரலை என்ன எழுதினார் என்றார்,
அவர் என்ன எழுதினார் என்றால், இந்த இடத்திலே
இந்த இடத்திலே யார் பாவம் செய்யாத இருப்பார்களோ
எவன் பாவம் செய்யாது இருக்கிறானோ
அவன் முதலாவது கல்லை எடுத்து
அவன் முதலாவது கல்லை எடுத்து
இந்த ஸ்திரீ மேலே அடிங்கள் என்று சொன்னார்.
இந்த விபச்சாரம் செய்த ஸ்திரீயின் மீது அடிங்கள் என்று சொன்னார்.
ஏனென்றால் அந்த கட்டளை எழுதினவரே இந்த விரலாலே எழுதினார்.
ஏனென்றால் அந்த கட்டளை எழுதினவரே இந்த விரலால் எழுதினார்.
அவர் சொல்லுகிறார், பாவிகளை நேசிக்கிறதுக்காகவே
அவர் சொல்லுகிறார், பாவிகளை நேசிக்கிறதற்காகவே குமாரர் இயேசு உலகத்திற்கு வந்தார்.
இந்த உலகத்துக்கு வாழ்ந்தார். இந்த உலகத்துக்கு தொலைந்து போன ஆட்டுக்குட்டியை தன்னிடத்திலே சேர்க்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்.
இந்த உலகத்திற்கு துளைந்து போன ஆட்டுக்குட்டிகளை தன்னிடத்தில் சேர்த்துக் கொள்ள இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார்.
இந்த உலகத்திலே அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எவன் பாவம் செய்யாத இருக்கிறானோ முதலாவது கல்லை எடுத்து அடிங்கள் என்று சொன்னார்.
இந்த உலகத்திலே அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எவன் உங்களில் பாவம் செய்யாதிருக்கிறானோ முதலாவது அவன் கல்லெடுத்து அடிங்கள் என்று சொன்னார்.
அந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த வேதாகமத்தில் எழுதினது போல சிறு பிள்ளையிலிருந்து பெரியோர்கள் வயதானவர்கள் வரைக்கும்
அந்த இடத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்டது போல சிறு பிள்ளையிலிருந்து பெரியோர்கள் வரைக்கும் அந்த இடத்தை விட்டு அப்புறம் போய்விட்டார்கள்.
அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். அந்த இடத்துல இருந்த ஒரே ஒரு மனிதன் தான்,
அந்த இடத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதன் யார் என்றால்,
அந்த இடத்துல இருந்த ஒரே மனிதன் தான், அதுதான் இயேசு கிறிஸ்து.
அந்த இடத்தில் ஒரே மனிதன் தான், அவரே இயேசு கிறிஸ்து.
ஏனென்றால் பாவத்தை மன்னிக்க அதிகாரமுடையவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
ஏனென்றால் பாவத்தை மன்னிக்க அதிகாரத்தை பெற்றிருக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே.
அவர் சொன்னார், ஸ்திரீயே, இன்று உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
அவர் சொன்னார், ஸ்திரியே, இன்று உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு பாவத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இன்றைக்கு பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
அக்கிரமத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
அக்கிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இன்று இயேசு இடத்திலே நீங்கள் வருகிற ஒவ்வொருவரும் புது சிருஷ்டியாக இருப்பீர்கள்.
இன்று இயேசுவிடத்திலே நீங்கள் வருகிற ஒவ்வொருவரும் நீங்கள் புது சிருஷ்டியாக இருப்பீர்கள்.
ஏதோ நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு
ஏதோ நேற்று நேற்று பன்னெண்டு மணிக்கு
புதிய ஆண்டு கொண்டாடுகிறோம் என்று கிடையாது.
புதிய ஆண்டுகளை கொண்டாடினோம் என்று கிடையாது.
ஏதோ பட்டாசு வெடித்து கொண்டாடினோம் கிடையாது.
ஏதோ பட்டாசு வெடித்து கொண்டாடினோம் என்று கிடையாது.
ஏதோ குடித்து பப்ல போய் ஆடினோம் என்று கிடையாது.
ஏதோ குடித்து பபிலே போய் ஆடினோம் என்று கிடையாது.
ஏதோ கை கொடுத்து புதிய ஆண்டு வந்தது என்று கொண்டாடினோம் கிடையாது.
ஏதோ கை குலுக்கி புதிய ஆண்டை கொண்டாடினோம் என்று கிடையாது.
ஏதோ கேக்கு கொடுத்து கொண்டாடினோம் என்று கிடையாது.
ஏதோ கேக்கு கொடுத்து கொண்டாடினோம் என்று கிடையாது.
இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் தன் பழையது போய்
இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் தன் பழைய மனிதனாகிய போய்
புதிய மனிதனாக மாற வேண்டும்.
புதிய மனிதனாக இந்த வருடத்தில் மாற வேண்டும்.
அப்பொழுதுதான் அவனுக்குள்ளே புதிய ஆட்டு புதிய ஆண்டு கொண்டாடுகிறோம்.
அப்பொழுதுதான் அவனுக்குள்ளாக புதிய ஆண்டு கொண்டாடப்படும்.
பரலோகத்திலே உங்களுக்காக ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
பரலோகத்திலே உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
அந்த இடத்துக்கு போகிறோம் என்றால்,
அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால்,
அந்த இயேசுவை நம்ம பார்க்க வேண்டும் என்றால்,
அந்த இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்றால்
நீ புதிய மனிதனாக மாற வேண்டும்.
நீ புதிய மனிதனாக இந்த வருடத்தில் மாற வேண்டும்.
அந்த விபச்சாரி ஸ்திரீ, திரளான மனிதர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த விபச்சாரி ஸ்திரீ, திரளான மனிதர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது ஒரு மனிதன் கேட்டார், இவ பாவி அல்லவா?
அப்போது ஒரு மனிதன் கேட்டார், இவர் பாவி அல்லவா?
இவள் பாவி அல்லவா?
இவள் பாவி அல்லவா?
இவள் எப்படி ஆண்டவரை பாதத்தை முத்தமிட வேண்டும்?
இவள் எப்படி ஆண்டவருடைய பாதத்தை முத்தம் செய்ய வேண்டும்?
ஆனா இயேசு கிறிஸ்துவோ அவள் எதுவுமே பார்க்கவில்லை.
ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவர் எதுவுமே பார்க்கவில்லை.
அவளுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையை பார்த்தால் அந்த ஸ்திரீ தன் கண்களாலே அந்த கண்ணீராலே அவர் பாதத்தை கழுவி தன் தலைமுடியினாலே தலைமுடியினாலே அவர் பாதத்தை அவள் துடைத்தால் விலை உயர்ந்த விலை உயர்ந்த ஒரு பர்ஃபியூம் அவர் மேலே ஊற்றினான்.
அவருக்குள்ளாக இருக்கிற உண்மையை பார்த்தால் அந்த ஸ்திரீ தன் கண்களினாலே, தன் கண்களின் கண்ணீரினாலே அவருடைய பாதத்தை கழுவி தன்னுடைய தலையின் மயிரினாலே, தலையுடைய முடியினாலே அவருடைய பாதத்தை அவள் துடைத்தால் விலை உயர்ந்த ஒரு தைலத்தை அவர் பாதத்தில் ஊற்றினாள்.
அப்பொழுது இயேசு கிறிஸ்து
அப்பொழுது இயேசு கிறிஸ்து
அந்த ஸ்திரீயோட உண்மையை பாற்றினார்.
அந்த ஸ்திரியோட உண்மையை பார்த்து அவர் சொன்னார்,
அவள் சொன்னார், இன்றும் பாவம் மன்னித்தது.
இன்று உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
நீங்கள் பாவத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
அக்கிரமத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
அக்கிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
மனதிலே கசப்போட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
மனதில் கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இன்று மனிதர்கள் கோயில் குளங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஏதோ பரிகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், என் பாவங்கள் போய்விடும் என்று.
இன்று மனிதர்கள் கோயில் குளங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஏதோ பரிகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று.
ஏதோ ஒரு ராத்திரி நீங்கள் முழித்தால்,
ஏதோ ஒரு ராத்திரி நீங்கள் முறித்தால்,
நான் உபவாசம் இருந்தால், நான் கோயில் குளங்கள் ஓடிக்கொண்டு வந்தால்,
நான் உபவாசித்து இருந்தால், நான் கோயில் குளங்களை ஏறி சுற்றி வந்தால், மனிதன் மாறாவிட்டால்,
மனிதன் மாறாவிட்டால், அப்பொழுது எங்கள் அவனுக்குள்ளே அந்த புது சிருஷ்டி இருக்கும்?
அப்போது எங்கே அவனுக்குள் புது சிருஷ்டி இருக்கும்?
நான் நல்லவன் போல வாழ்ந்தால் மனிதனுக்குள்ளே நான் நல்லவனாக இருக்கலாம்.
நான் நல்லவன் போல வாழ்ந்தால் மனிதனுக்கு வெளியாக நல்லவனாக இருக்கலாம்.
ஆனால் தேவனிடத்திலோ நீ பாவியாகவே இருக்கிறாய்.
ஆனால் தேவனிடத்திலோ நீ பாவியாகவே இருக்கிறாய்.
நீ பாவத்திலே வாழ்ந்தால் தேவனை தரிசிக்க முடியாது.
நீ பாவத்தில் வாழ்ந்தால் தேவனை தரிசிக்க முடியாது.
நாம் செய்த பாவத்துக்காக,
நீ செய்த பாவத்துக்காக, அக்கிரமங்களுக்காக பிதாவானவர்
அக்கிரமத்துக்காக பிதாவானவர் இந்த உலகத்தை நேசித்தபடினால்
இந்த உலகத்தை நேசித்தபடியினால் கல்லுக்கு கல்லாக, பல்லுக்கு பல்லாக
கல்லுக்கு கல்லுக்காக, பல்லுக்கு பல்லாக இன்று பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால்
இன்றைக்கு பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் பாவத்தின் சம்பளம்.
பாவத்தின் சம்பளம் இன்னைக்கு வேலை செய்தால், நம்ம கஷ்டப்பட்டு வேலைகளை செய்தால் அதுக்கு ஒரு கூலியை கொடுக்கிறார்கள்.
இன்றைக்கு வேலை செய்தால், கஷ்டப்பட்டு வேலைகளை செய்தால் அதற்கு ஒரு கூலியை கொடுப்பான்.
அந்த கூலி என்னவென்றால் சம்பளம் என்று கொடுப்பார்கள்.
அந்த கூலி என்னவென்றால் அது சம்பளம் என்று நம்மளுக்கு கொடுப்பார்கள்.
இன்னைக்கு நம்ம பாவத்தில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு பாவத்தினால் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த பாவத்தின் சம்பளம் நரகம், மரணம்.
அந்த பாவத்தின் சம்பளம் நரகம், மரணம். அதிலிருந்து மீட்கும்படியாகவே
அதிலிருந்து உன்னை மீட்கும்படியாக பிதாவானவர் தன் ஒரே பேரான குமாரனை இயேசு கிறிஸ்து
பிதாவானவர் தன் ஒரே குமாரனை இயேசு கிறிஸ்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே, கிறிஸ்து பிறக்கும் முன்பதாகவே
கிறிஸ்து பிறக்கும் முன்பாகவே, பல தீர்க்கதரிசிகள் மூலமாகவே
தீர்க்கதரிசிகள் மூலமாகவே இந்த உலகத்திற்கு ஆட்டுக்குட்டி ஆனவரை இந்த உலகத்திற்கு அவர் குமாரன் கொடுக்கப்படுவார்.
இந்த உலகத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டியானவர் இந்த உலகத்துக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார். அவர் ஏன் இந்த உலகத்துக்கு வர வேண்டும்?
அவர் ஏன் இந்த உலகத்திற்கு வர வேண்டும்?
மரித்து போன லாசருவை உயிரோட எழுப்பினதை போல மரித்து போன நம்மளை பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிறோம்.
மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பினது போல மரித்து போன நம்மளை பாவத்தினால் அனுதினமும் மரித்து கொண்டிருக்கிறோம்.
பாவம் என்றால் ஏதோ குடிக்கிறன்றது கிடையாது, ஏதோ சிகரெட் அடிக்கிறோன்றது கிடையாது, விபச்சாரம் செய்கிறோம் என்றது கிடையாது.
பாவம் என்றால் குடிக்கிறது என்று கிடையாது, புகை பிடிக்கிறோம் என்று கிடையாது, விபச்சாரம் செய்கிறோம் என்று கிடையாது.
உங்களுக்காக மரித்து உங்களுக்காக பரிகாரியான இயேசு கிறிஸ்து
உங்களுக்காக மரித்து உங்களுக்கான பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே
சிலுவையிலே கைகளால் ஆணி அடிக்கப்பட்டு, கால்களால் ஆணி அடிக்கப்பட்டு,
கைகளால் ஆணி அடிக்கப்பட்டு, கால்களினால் ஆணி அடிக்கப்பட்டு,
ஈட்டியால குத்தப்பட்டு, உடம்பெல்லாம் கிழிக்கப்பட்டு,
ஈட்டியால் குத்தப்பட்டு, உடம்பெல்லாம் நார் நாராக கிழிக்கப்பட்டு, நம்முடைய சாபங்களுக்காக
நம் சாபத்துக்காக தன் தலையிலே முள்முடிய சூட்டப்பட்டது.
தம் தலையிலே முள்முடி சூடப்பட்டது.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
மனிதர்கள் உங்களை கைவிடலாம்.
மனிதர்கள் கைவிடலாம்,
இன்னைக்கு கணவரால கைவிடலாம், மனைவியால கைவிடலாம், பிள்ளைகளால கைவிடலாம், இன்னைக்கு உலகத்தால கைவிடலாம்.
கணவர்களால் கைவிடப்படலாம், மனைவியால் கைவிடப்படலாம், பிள்ளைகளால் கைவிடப்படலாம், இன்றைக்கு உலகத்தால் கைவிடலாம்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உங்களை கைவிடாதவராக இருக்கிறார்.
ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாதவராக இருக்கிறார்.
இன்று இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
ஏதோ மாதங்கள் மாறலாம், வருடங்கள் மாறலாம், தேதிகள் மாறலாம், கிறிஸ்துக்குள் மாற வேண்டும்.
ஏதோ மாதங்கள் மாறலாம், வருடங்கள் மாறலாம், தேதிகளும் மாறலாம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் முதலாவது மாற வேண்டும்.
இயேசு கிறிஸ்து என்று வாருங்கள், உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும்.
இயேசு அண்டையில் வாருங்கள், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
பரலோக ராஜ்யம் அதி சீக்கிரத்திலே சமீபமாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் சீக்கிரத்திலே அது மிகவும் சமீபமாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவர்கள் வந்து இந்த வீதி வீதியாக கத்துகிறார்கள்,
நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவர்கள் வந்து வீதியாக கத்துகிறார்கள், இவர்களுக்கு வேற வேலை இல்லையா?
இவர்களுக்கு வேற வேலை இல்லையா? ஆனால் எங்க வாழ்க்கை மாறினது போல நாங்கள் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் பல பேர்னால கைவிடப்பட்டிருந்தோம்.
ஆனால் எங்கள் வாழ்க்கை மாறினது போல பாவத்தினாலும் அக்கிரமங்களினாலும் பல நபர்களால் கைவிடப்பட்டிருந்தோம்.
எங்க வாழ்க்கை யார் தூக்குவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம்.
எங்கள் வாழ்க்கை யார் தூக்கி எடுப்பார் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம்.
எங்க வாழ்க்கையிலே நாங்கள் ருசி பார்த்தோம்.
எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் ருசி பார்த்தோம்.
இயேசு கிறிஸ்துவை ருசி பாருங்கள், உங்க வாழ்க்கை மாறும்.
இயேசுவை ருசி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.